லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சாலையை மறித்த பாஜக தொண்டர்கள் யார தரங்கெட்டவன்னு சொல்ற? முடிஞ்சா வழக்கு போட்டுப்பார். விடாப்பிடியாக வம்பிழுத்த பாஜகவினர். வானதி பங்கேற்ற நிகழ்வில் பரபரப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலின் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்தியா மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு சென்றதால் அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இதனை பொதுமக்கள் அனைவரும் பார்ப்பதற்காக நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பொது இடங்களில் LED திரை அமைத்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய திட்டமிட்டிருந்தனர். அதன்படி அனைத்து மாநிலங்களிலும் உள்ள ஏராளமான பகுதிகளில் PVR, INOX திரையரங்குகளில் 11 மணி முதல் 3 மணி வரை ராமர் கோவில் திறப்பு விழா நேரலையில் திரையிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், அமைச்சர்கள், திரையுலக பிரபலங்கள், முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த அயோத்தி ராமர் கும்பாபிஷேக நிகழ்விற்காக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் டிஜிட்டல் பதாகைகள் வைத்து கும்பாபிஷேக நிகழ்விற்கு சிறப்பு செய்துள்ளனர். அதன்படி தமிழகத்திலும் பல்வேறு பகுதிகளில் டிஜிட்டல் பேனர்கள் வைத்துள்ளனர். இந்த நிலையில் இந்த கும்பாபிஷேக நிகழ்வை முன்னிட்டு கோவை RS புரம் அருகே உள்ள ஸ்ரீராமர் பஜனை திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு வழிபாட்டை அந்த பகுதியைச் சேர்ந்த பாஜகவினர் ஏற்பாடு செய்துள்ளனர். அப்போது கோவில் முன்பு சாலை ஓரத்தில் ஒரு வாகனத்தில் இருந்து ராமர் கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்வு நேரலையாக LED திரையில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டுள்ளார். இதன் காரணமாக அங்கு பாஜகவினர் அதிக அளவில் திரண்டுள்ளனர். அதன் பின்னர் கோவிலுக்குள் ராமருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. அப்போது சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உட்பட ஏராளமான பெண்கள் கூடி ராமர் பாடல் பாடியுள்ளனர். இதனால் அந்த இடமே பக்திமயமாக மாறியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கோவிலுக்கு வெளியே உள்ள சாலை ஓரத்தில் வாகனத்தில் இருந்து நேரலை காட்சிகளை LED திரை மூலமாக ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இதனால் அந்த சாலையில் செல்லும் பயணிகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் உடனே சம்பவ இடத்திற்கு சென்று இதுபோன்று பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும்படி திரையிடக்கூடாது எனவும் கோவிலுக்குள் வைத்து தாராளமாக திரையிடுங்கள் எனவும் கூறியுள்ளனர். ஆனால் காவலர்கள் பலவிதமாக எடுத்து கூறினாலும் அந்த வாகனத்தை அங்கிருந்து எடுத்து செல்ல பாஜகவினர் மறுத்துள்ளனர். அப்போது தொடர்ந்து அவர்களிடம் பேசிய போலீசார், ஏங்க இப்படி பண்றீங்க? கோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு? பொது இடங்கள்ல இது மாதிரி அனுமதி இல்லாம திரையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா என அவர்களிடமே கேட்டுள்ளனர். இவ்வாறு போலீஸ் தரப்பில் எடுத்து கூறும் போதே அங்கிருந்த பாஜக நிர்வாகி ஒருவர், சார் நீங்க என்ன இப்படி பேசுறீங்க என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது திடீரென அனைத்து பாஜகவினரும் காவலர் ஒருவரிடம் தகராறு செய்துள்ளனர். இதனால் அந்த இடமே கூச்சலும் குழப்பமாக காட்சியளித்துள்ளது. இதுகுறித்து போலீசார் தரப்பில் கூறும்போது, வேண்டுமென்றே திட்டமிட்டு பிரச்சனையை உண்டு செய்கின்றனர் எனவும் நாங்கள் சொல்லாத வார்த்தையை சொன்னதாக பொய்யை பரப்புகின்றனர் என்றும் கூறுகின்றனர். இதனையடுத்து இந்த பிரச்சனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன், கோவையில் நேரலையை ஒளிபரப்பக்கூடாது என்று போலீசார் கோவில் நிர்வாகத்தை மிரட்டுகிறார்கள் எனவும் காவல்துறை அதிகாரி ஒருமையில் பேசி மிரட்டுகிறார் எனவும் ராமநாமம் திமுகவிற்கு பதிலடி தரும் எனவும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய வானதி சீனிவாசன், காவல்துறையினர் வழக்கு போட்டால் அதனை சந்திக்கவும் நாங்கள் தயார் எனவும் கூறியிருக்கிறார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.